ஒட்டுமொத்தமா இந்த இவங்க சொன்னாங்க இல்லையா, கூட்டத்துக்குள்ள ஆட்கள் பூந்துட்டாங்க, செருப்பை வீசினாங்க, கல் வீசினாங்க, எம்டி ஆம்புலன்ஸ் போச்சு, குண்டர்கள் புகுந்தாங்க, குழந்தையை தாக்குனாங்க, பெண்களை தாக்குனாங்க, எல்லாத்தையும் சுக்கு சுக்காக உடைச்சு போட்டிருக்காரு சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய நீதிபதி. இந்த வழக்கு விசாரணைக்கு வந்த உடனே ஒரே கேள்விதான், இது எந்த மாதிரியான கட்சி என்கிற வார்த்தையை நீதிபதி பயன்படுத்திருக்காரு. அதைத்தான் நம்ம கேட்கிறோம், இது எந்த மாதிரியான கட்சி? அதே போல நீதிபதி இன்னொரு கேள்வி கேட்டிருக்காரு, விஜய்க்கு தலைமை பண்பு இல்லை, எல்லா கட்சிகளும் களத்தில் நின்று தவெகவுடைய பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவி செய்யும் போது உங்களை பார்க்க வந்த கூட்டத்தை எப்படி நீங்க விட்டுட்டு வந்தீங்க? அதே போல அரசாங்கம் ஏன் இன்னும் காலம் தாழ்த்துகிறது அப்படிங்கிற கேள்வியை கேட்கிறாரு. எதுக்கு இப்படி கேட்டிருக்காருன்னா, ஏன் இன்னும் ஆதவ் அர்ஜுனாவை கைது பண்ணல, ஏன் புஸ்ஸி ஆனந்தை கைது பண்ணல, ஏன் நிர்மல்குமாரை கைது பண்ணல, இந்த தவெகவுடைய வாகனத்தை ஏன் பறிமுதல் செய்யலன்னு கேட்டிருக்காரு. அந்த யம வாகனம் இருக்கு இல்லையா, இந்த ராட்சசன் படத்துல வர மாதிரி வாகனம், அந்த வாகனத்துல ஒருத்தர் விழுந்து அடிபடுறாரு. அந்த வாகனம் போயிட்டு இருக்கும்போதே பைக்ல வந்து விழுறாங்க. அது ஒரு வழக்கா பதிவு செய்யப்பட்டிருக்கு. அந்த வழக்கின் அடிப்படையில் எதுக்காக அந்த வாகனத்தை நீங்க பறிமுதல் செய்யலன்னு சொல்லி நீதிபதி கேட்கிறாரு. ஒட்டுமொத்தமாக தவெக கட்டிய அத்தனை பிம்பத்தையும் நீதிபதி உடைச்சு போட்டு.